செய்திச் சுருக்கம். தொண்டைமனாறு வெளிக்கள நிலையத்தின் நிர்வாகத்தினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று ஆளுநர் செயலகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றிருந்தது. மலையக மக்களை மலையகத் தமிழர்கள் என அடையாளப்படுத்துமாறு உத்தியோகபூர்வ சுற்று நிரூபத்தை வெளியிடுங்கள், மலையக சிவில் அமைப்புகள் அரசாங்கத்திடம் வலியுறுத்தல். லசந்த படுகொலை புதிய விசாரணை மேற்கொள்ளப்படும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்துக்கு முற்றுப்புள்ளி தனிநபர் பிரேரணையாக பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படும். கோவிட் தொற்றில் உயிரிழந்தவர்களை தகனம் செய்யும் தீர்மானத்துடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்தார். ரஷ்ய இராணுவத்தில் இணைந்த 59 இலங்கையர்கள் இதுவரை மரணமடைந்துள்ளனர், வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டார். அமெரிக்காவின் பேச்சானது புத்திசாலித்தனமானவை அல்லது கௌரவமானது இல்லை, ஈரான் தலைவர் அயத்துல்லா அலி காமேனி தெரிவிப்பு. அடுத்த பட்டியல் தயார். மேலும் 487 இந்தியர்களை திருப்பி அனுப்பும் அமெரிக்கா. விரிவான செய்திகளுக்கு Tamilan குரல் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.